ஆமா, நேற்று கூட என் வீட்டு வழியா அப்படியே போயினே இருந்தான்.
ஆமா, போயிட்டே இருக்க.
பஸ் ஸ்டாண்ட் ஒரு ஐயர் உட்காந்து மந்திரம் சொல்லியிருந்தாரு.
என்னன்னு
உன் விளக்க நேரமா, உன் மண்ண நேரமா, உன் பாம்பு நேரமா, உன் தாலி இருக்கணுமா நேரமா, உன் பொண்டாட்டி நேரமா, உன் பொண்டாட்டி நேரமா, உன் இட்லி எத்தனை நேரமா, உன் சாம்பார் எத்தனை நேரமா, அந்த மாங்காய் இது உள்ள தான் எண்ணெய் எடுத்து எடுத்து ஊத்துறாரு. நான் பார்த்து தான் போனான்.
யார் தாலி இறக்கணும்
அவர் இதுல சொல்லிங்கிறாரு அப்படி.
அப்படின்னு ஐயர் சொல்றாரு.
ஆ, ஐயர் சொல்லிங்கிறாரு.
ஏண்டா இப்படி மொட்டை மொட்டையா பேசுனேன் என் மகனே, உனக்கு பட்டு பட்டையா இழுத்துருவேன்.
அம்மா பட்டை பட்டி அடிப்ப, எதால அடிப்ப?
ஆமா, கத்தியாலே அடிப்பேன்.
நான் என் கொட்டையால அடிப்பேன் உன்னை.
ஏய், சி,
ரெண்டு கொட்டை வச்சுக்கிறேன். புளியங்கொட்டை ரெண்டு வச்சுக்கிறேன்.
எங்க கொட்டை?
புளியங்கொட்டை.
அதானே பார்த்தேன்.
ஆமா, எங்க ஆயா புளியம்பழம் நறுக்கின்னு இருக்கு.
நறுக்கிட்டு
அதுக்கிட்ட ரெண்டு கொட்டை கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
புளியங்கொட்டை என்ன?
ஏம்மா, இந்த தாலி எப்போ அத்துன்னு விட?
ஏ வாய மூடு. என் தாலி அறுத்து உழத்திலே இருக்கிறாரே.
அப்பனா தான் மாத்து தாலி நான் கட்ட முடியும்.
ஆமா ஆமா, அது என்னைக்கு அறுத்து விடுன்னு என்னைக்கு கட்டலாம்
ஆமா ஆமா. ஏம்மா, இது இது எல்லாம் பவுனா? இது ஐயோ, அடி மாரியா தாயே, நீ கோயில தங்குறியோ இல்ல லீவு போட்டு ஏறி வலிக்கிறவங்க கிளம்பி போறியோ?
அனைத்துமே பவுன் தான். ஏண்டா? ஏ ஏன்
இல்ல என்ன சத்தியமா தங்குமா
என்னுடைய கணவர் எனக்காக ஆசையாக எடுத்து போட்டதுல இதெல்லாம்?
இதெல்லாமா?
ஆமா.
ஆமா, இது எத்தனை பவுனு, இது எத்தனை பவுனு?
ஏ என்னது?
தாலி இது போட்டுக்கிறல்ல, இது எத்தனை பவுனு, இது எத்தனை பவுனு?
ஆமா, ஐயோ, இது எத்தனை பவுன் இது எத்தனை பவுன் கேட்டா ஆகாது உனக்கு.
யா, அது என்ன அண்டத்துல தொங்குது? இது எத்தனை பவுன், இது எத்தனை பவுன் கேட்பாங்க.
ஏ ஏண்டா இது நாலு பவுனு,
ஐயே ஐயே, இது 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 வந்து நாலு பவுனு, இது வந்து இது ரெண்டு பவுனு, இது நாலு, இது ரெண்டு.
இது ரெண்டு பவுனு. ஆமா, இது நாலு பவுனு, இது ரெண்டு பவுனு.
அது ஏன் ரெண்டு பவுன் கொஞ்சம் ஊதி எடுத்துட்டானா?
வாய மூடு.
கட்டாயம் செய்யும் போது ஊதி எடுத்துக்கிறான் போல இது.
இதெல்லாம் தீர்ந்தாதுடா.
அம்மா, ஐயோ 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 ஐயோ, அப்படியே பொத்தும் கொலையுமா மட்டும் மங்களமா வந்து காட்டியா?
ஏ என்னடா
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுமா.
புரியாதுதான்.
நீ தாங்கிற என் பொண்டாட்டி தாங்கிற இங்க வந்து லோன் போட்டு நடக்கிற வீட்டுக்காரர்கிட்ட மாட்டின்னு
ஏ ஏன்? ஆமா, ஏய் உனக்கு சம்பளம் கொடுக்கணும்.
சத்தியமா தான். ஆடா
நான் இட்ட வேலையை அனைத்து வேலைகளும் செய்யக்கூடியவன் தான் நீ.
ஆட போமா, சம்பளம் கொடுத்தாதாம்மா ஒரு மனுஷன் எவ்வளவுதான் கஷ்டப்பட முடியும்.
என்ன கஷ்டப்படுற?
இங்க வந்தா வீட்டுக்காரர் போட்டு போட்டு அடிக்கிறாரு. வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி போட்டு போட்டு அடிக்கிறா.
அடிக்கிறாரு. பூ போனா இவன் அடிக்கிறாளா?
நீ வேற என் பொண்டாட்டி
ஏண்டா?
ஏன் கேக்குற? இங்க வந்தா வீட்டுக்காரர் போட்டு போட்டு அடிக்கிறாரு.
ஏய்
என் பொண்டாட்டி மூணு மணி ஆனா தடி எடுத்து தெரு தெருவா தொத்துறான்.
எதற்காக நீ எல்லாம் தவறு செஞ்சியா?
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். ஆஹ், என் கையை கூட ஒண்ணு அவன் மேல பட்டது கிடையாது.
ஆ வேற பட்டது கிடையாது. ஏய் உன் விரல கூட அவன் பட்டது கிடையாது.
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், சத்தியமா கிடையாது.
கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது?
நாலு வருஷம் ஆகுது, இன்னும் என் விரல கூட அவன் மேல படல.
நாலு வருஷம் உன் விரல கூட படல. அப்படியே
தினமும் தடி எடுத்து தெரு தெருவா தொத்துறான்.
டேய்
நான் எங்க போய் கல்யாணம் பண்ணி என்ன பண்றது?
அழாதடா,
எங்க வலிக்குது? அங்கேயே வலிக்குது.
வாய மூடு.
அப்புறம் நீ அங்க குடிச்சு அதை ஏமா கேக்குற?
மனசு ஏ ஏ
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு நல்லா தான் படுப்பான்.
நல்லா படுப்பேன்.
படுக்கும் போது மாமா வா பக்கத்துல வந்து படு, பக்கத்துல வந்து படுன்னுவான்.
ஒரு பெண்ணாக பிறந்தவன் அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான்டா அது. ஏ
மூணு மணிக்கு அப்புறம் தடியை திருத்தி தெருவா தத்துறாவா.
ஏண்டா கட்டின மனைவி கட்டின கணவன் தன் மடியில் படுக்க வேண்டும் என்று வாமமான்னு கூட்ட ஆசையா படுக்க வைக்கிறா. மூணு மணி ஆனா ஏன் உன்னை தேத்துற?
நான் தான் ஒண்ணுமே பண்ண மாட்டேனே. ஏம்மா சத்தியமா சொல்றேன், நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
ஏய் ஏ ஏ
லைட் ஆஃப் பண்ணிட்டு பக்கத்துல போய் படுப்பான்.
படுப்பேன்.
மூணு மணிக்கு அப்புறம் தடியை திருத்தி தெருவா தத்துறாவா. நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். மூணு மணி
ஒண்ணு பண்ணலாம் தப்பு செய்வா.
ஐயோ நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
ஆ
லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் பக்கத்துல படுக்கும் போது ஒண்ணு கூட்டம் அடிச்சிருவான்.
ஏ எதுல?
படுகையில தான் இந்த ஒண்ணுக்கு சொட்டு நீர் பாசுற மாதிரியே அப்படியே பாய்ச்சின்னு போய் மூணு மணிக்கு அவளை எழுப்புனாங்காட்டி தடி எடுத்து தெருவா தோத்துறான்.
படுக்கையில. மூணு மணிக்கெல்லாம் தொட்டி அடிக்க கூடாது.
எதனால ஒண்ணு கூட்டம் அடிக்கிறான்?
எதனால?
எதனால அடிக்கிறான்?
எதனால?
புதுசா கல்யாணம் அவன் எனக்கு பூச்சி போகும் பொழுது என் கதை யாருக்கிட்ட சொன்னா வெளியே சொன்ன வெக்காய போன துக்கமாகுதுன்னு சொல்லிட்டு.
கல்யாணம் ஆகி நாலு வருஷம் ஆகுது. எனக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கா கூச்சுது பாவம்.
ம் ஐயோ நாலு வருஷமா தான் ஒண்ணு கூட்டம் அடிச்சுங்கிறேன். இன்னும் ஒரு நாள் கூட ஒண்ணுமே நடந்தது கிடையாது தெரியுமா?
அதான் அதான் நாலு வருஷமா கூச்சம் அப்படியே இருக்குது உனக்கு.
எங்க ஊர்ல வைத்தியக்கார வைத்தியக்கார குடும்பம் இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் வைத்தியம் கேட்டேன்.
வைத்தியக்காரனுக்கு வைத்தியம் பண்ற குடும்பம் இருக்குது.
ஆ அவங்க கிட்ட போய் வைத்தியம் கேட்டேன். என் மாமா இதே மாதிரி போய் அவ பக்கத்துல போட்ட உடனே ஒண்ணு கிளம்பி போகுது.
என்னன்னு?
அது கிளம்பாத அளவுக்கு எதனா ஒரு வைத்தியம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர்ல ஆராயக்கா ஆராயக்கான்னு ஒரு அக்கா இருக்குது.
வைத்தியக்கார அக்கா, அந்த வைத்தியக்கார அக்கா போய் கேட்டேன்.
ஆ அந்த அக்கா கிட்ட போய் கேட்டேன். அந்த அக்கா என்ன சொல்லிச்சு, நான் சொல்ற மாதிரி கேட்டுமோன்னா உன் பொண்டாட்டி உன்னை பிடிச்சா விட மாட்டான்னுச்சு.
கேட்டேன் என்ன சொல்லுச்சு?
ஆமாம்மா அது எனக்கு கேட்டு கே சொல்லிச்சு பாரு.
என்ன சார்? ஏ ஏ
நானும் கேட்டேன், என்ன வைத்தியம் சொல்லுக்கா, இதை கேட்டு போய் நான் அந்த ஒண்ணுக்கு வராத அளவுக்கு நிறுத்திட்டு என் பொண்டாட்டி கூட நான் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொல்லிட்டேன்.
நிறுத்திட்டேன். இனி இனிமேட்டாச்சும் சந்தோஷமா குடும்பம் பண்ணலாமே அப்படின்னு ஒரு ஆசையில போய் வைத்தியம் கேட்கிறேன்.
ஆ ஆ அது என்ன சொல்லிச்சு, நம்ம ஊர் பக்கத்துல என்ன பஜார் இருக்குதான்னு கேட்டுச்சு.
என்னன்னு சொல்லுச்சு?
நான் விக்கிர வண்டி விழுப்புரம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ஆமா, ரெண்டு பஜார் இருக்கு.
ஆ சொன்னேன். சொன்ன உடனே நினைச்சு ரெண்டு கிலோ சாத்துக்குடி வாங்கிக்க, சாத்துக்குடி ஆமா ரெண்டு கிலோ தர்பூசணி வாங்கிக்க, ரெண்டு கிலோ மாதுளம்பழம் வாங்கிக்க, ரெண்டு கிலோ ஆப்பிள் பழம் வாங்கிக்க, இதெல்லாம் வாங்கி வந்து வச்சு ஒரு பத்து லிட்டர் தண்ணி கேன் ஒன்று வச்சு வந்து வீட்டுல வச்சிரு.
ரெண்டு கோடி ரெண்டு கிலோ சாத்துக்குடி, தர்பூசணி, மாதுளப்பழம், ஆப்பிள் வச்சிரு.
இது எல்லாத்தையும் அப்படியே மிக்சியில போட்டு அரைச்சி ஜூஸா போட்டு குடிச்சிட்டு கம்முனு போய் படு, உன் பொண்டாட்டி உன்னை குடிச்சா விட மாட்டாங்க. நான் தான் பொண்டாட்டி வெறி கொண்டு போய் கிடக்கேன், சும்மா இருப்பேன் நானு. அது நான் நாலு நாளா சொந்தமா நான் எட்டு எட்டா செஞ்சு போறேன்.
ரெண்டு கிலோ சாத்துக்குடினா நாலு கிலோ, எட்டு கிலோ சாத்துக்குடி.
ஆ அப்படியே எட்டு எட்டா செஞ்சு போறேன். எல்லாத்தையும் குடிச்சிட்டு போய் படுக்கிறேன்.
ஏ
என் வவுறு அப்படியே அப்படி வந்து நிற்கிற புலத்தாச்சி ஓராட்டம்.
ஏ
இவ்வளவு நாளா தடி ஏத்துன்னு தோத்துன என் பொண்டாட்டி நீங்க கருவாட்டுல கத்தி ஏத்துன்னு தோத்துறாவா? எவ்வளோ முண்டா ஏன் தோத்துறான்னு கேட்க மாட்டியா?
மிருதுக்கார காரணம்
ஏன்டா தோத்துறா? என்னடா காரணம்?
இவ்வளவு நாளா தடி ஏத்துன்னு தோத்துனோம், இன்னைக்கு ஏன் கருவாட்டை கத்தி ஏத்துன்னு தோத்துறா?
ஏன்டா தோத்துறா?
எதுக்கு கத்தி எடுத்து துரத்துறா?
இவ்வளவு நாளா மூணு மணி வரைக்கும் சொட்டு நீர் பாசுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா போய் அவளை எழுப்புவான்.
சரி,
இதெல்லாம் குடிச்சிட்டு போய் படுத்தும் பாரு. இவ எதிரில் படுத்திருந்தாங்க காட்டி மோட்டர் பிடிக்கணும் அடிக்காத அடிக்கிறாங்க காட்டியும் வாடா உனக்கு அந்த சாமானே வேணாம்னு கருவாட்டை கத்தி எடுத்துன்னு தோத்துறா.
தோத்துறா.
அங்க குடிச்ச ஓட்டம் தான் இங்க வந்து நிக்கிறேன் தெரியுமா? நீ என்ன பண்ண போற?
ஏன்டா உனக்கு ஏய்,
நான் என்னம்மா பொம்பளை எதை கையில எடுக்கணுமோ அதை கையில எடு. வீசி கேவுரு நான் சுட்டு போடுவான் இங்கே உன்னை.
எடுத்து வச்சு பொழந்துடுவேன்.
ஏம்மா ஐயா உன்னை கூட்டின்னு வர சொன்னாரு. அப்படி அது மாதிரி அடிக்க வாங்க. சும்மா சும்மா செஞ்சு பாரு. நீ ஓடு. அப்புறம்
ஏண்டா
மனைவியா அம்மா ஊர் மேல போயிடுச்சு.
எதுக்கு?
நான் மயிர புடுங்கிறதுக்கு உக்காரு வாரு.
ஏய், அம்மா இப்பதான் குளிக்க ஆரம்பிச்சுது.
இப்பதான் குளிக்க ஆரம்பிச்சு.
சோப்பு எடுத்து போய் கொடுத்துட்டு வரான்.
அப்படிங்களா?
ஆமாண்டா,
எங்க போயிடுது அம்மா குளிக்க?
குளிக்க போயிடுது. ஆமா, இப்ப இப்பதான் பாவாடை துண்டு சோப்பு எல்லாம் கொடுத்து வந்துக்கிறான்.
இந்த நேரத்துலயா? இப்பதான் குடுத்துட்டு வந்துக்கிற.
ஆமா ஆமா ஆமா.
அப்படியா?
டேய், மருந்து கொடுக்குறாங்க.
என்னடா குரல் கொடுக்குற?
அம்மா குளிச்சு முடிச்சிட்ட உடனே மருந்து கொடுக்குறான்.
ஆ
கொடுத்த உடனே நான் வந்தான்னு சொல்லி தெரியுமா?
ஆ ஆஹா.
ஆனா என்ன பேசுகிறா?